வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி 4வது மாதம் 2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனாவே உங்களுக்கு நான் சொல்லுவேன், அருகாமையில் இருக்கிற ஒரு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. ஜீவ சமாதினா வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம கூட வாழ்ந்து தெய்வ நிலை அடைந்தவங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். நான் இது எல்லாருக்கும் ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆகும். இங்கே எங்களுக்கு வந்து எங்கள் வேலூரில் தோப்பாசாமி இப்போ தான் அவரது ஐயா அது ஜீவ நடந்து முடிஞ்சது போன ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி நான்லாம் போய் கலந்துட்டு வந்தேன். ஐலாச்சாரி அப்படின்ட்டு ஒரு ஜீவ சமாதி இருக்குது. நீங்கள் அவருக்கு வந்து பார்வை இல்லை, பார்வையோடு இருந்தவர் தான். நடுவில் அந்த சுகர் வந்து பார்வையெல்லாம் அவருக்கு இதாகிடுச்சு. அவர் அதெல்லாம் போய் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பார்வை சுத்தமாக போயிடுச்சு, யாராவது கூட இருக்கணும். அவர் ஞானம் அடைந்தார். அவரோட உணவு பழக்கம் எனக்கு தெரியும், நான் தைரியமாக இங்கே பதிவு பண்ணுறேன். நான் உணவு பழக்கம் என்னன்னா, அவரது வந்து இந்த ஜோதி பிரியாணின்னு ஒன்று இருக்குது, அவர் அதான் சாப்பிடுவார். கண்ணு தெரியாது அவருக்கு, கையில் எடுத்து சாப்பிடும் போதே கண்டுபிடிச்சிருவாரு. வேற பிரியாணி வச்சா தூக்கி போட்டுருவாரு. இதுதான் அவர் ஃபுட்டு. அவர் ஜோதிடரும் கூட. இந்த வெள்ளூரில் இருக்க எல்லா விஐபிஸுக்கும் அவர் எலெக்ஷன் டைம் எல்லாம் போய் நிற்பாங்க. நீ தாண்டா எம்எல்ஏ அப்படின்னா அவன் எம்எல்ஏ ஆயிடுவார், நீ தாண்டா கவுன்சிலர் அப்படின்னா கவுன்சிலர் ஆயிடுவாங்க. அவருக்கு பக்கத்துல இருந்து ஒருத்தர் எடுத்து சொல்லணும், இது இங்க இருக்கு, லக்னம் இது, ஏழுல சந்திரன் இருக்கான் அப்படின்னு சொல்லணும். இது எதுக்கு இதை நான் பதிவு பண்றேன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க நேயர்களே. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து உணவு பழக்கம் இப்படி வச்சுக்கணும், நீ இந்த மாதிரி பண்ணாதான் நீ முக்தி அடைய முடியும், ஞானம் அடைய முடியும் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. உணவு பழக்கத்துக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த உள் உணர்வோட விழிப்புணர்வோட நீ வாழ்ற பத்தியா, உண்மையா இந்த உலகத்துல வாழணும். நம்ம கண்ணு தெரியாம ஒரு நபர் அந்த மாதிரி ஒரு 36 காண்டால வாழ்ந்து தோப்பாசாமி சிஷியர் அவர், அவ்வளோ டெய்லி போயிட்டு வருவார். நல்லா இருக்கும்போது அவரு ஞானம் அடைஞ்சு அவருக்கு ஜீவ சமாதி காளிகாம்பாள் கோயில் பக்கத்துல இன்னைக்கு அவ்வளோ அற்புதமா குரு பூஜைலாம் நடக்குது. இவ்வளோ அற்புதமா அங்க வந்து எல்லாமே நடக்குது. நீங்க போய் விசாரிக்கணும். வீட்டாண்ட ஆட்டோக்காரர்கிட்ட போய் இங்க பக்கத்துல ஜீவ சமாதி இருக்கான்னு கேளுங்க. எங்களுக்கு வேலப்பாடி இருக்கு, ஐலாச்சாரி இருக்காரு, எங்களுக்கு தோப்பாசாமி இருக்காரு, இந்த பக்கம் புது பஸ் ஸ்டாண்ட் போனால் சுப்பையா ஐயா இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எங்களுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் இருக்கும். அதை வந்து போய் கிராம தேவதை ஜீவ சமாதியெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஃபாலோ பண்ணணும்.
மகளே, இன்னைக்கு வந்து 3/4/2025 ஏப்ரல் வியாழக்கிழமை, பங்குனி 20, சஷ்டி திதி. இன்னைக்கு சஷ்டி இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோ. முருகரை போய் வழிபடணும். மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தா காலை மட்டும்தான் வருது, 10:30 to 11:30. Gowri நல்ல நேரம் காலை 12லேருந்து 1:30, மாலை 6லேருந்து 7:30. யமகண்டம் பார்த்தீங்கன்னா 6 7:30 காலையில். ராகு காலம் பார்த்தீங்கன்னா 1:30 3. குளிகை 9 to 10:30. சூரிய உதயம் 6:11. இந்த சூரிய உதயம் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறதுக்கு காரணம், இந்த ஓரை ஃபாலோ பண்ணுறவங்க, என் கூட பழகுறவங்களுக்கு பட்சி போட்டு கொடுப்பேன். ஸோ 6 6 11 6 எடுத்து ஃபாலோ பண்ணுவேன். திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணி வரைக்கும் பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12:30 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகிஷி நட்சத்திரம். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12:30 வரைக்கும் சுவாதி, பின்பு விசாகம். ஜீவன் நிறைந்த நாள் இன்னைக்கு, நல்ல நாள் இன்னைக்கு. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி இன்னைக்கு உறுதியாக இருப்பாங்க. அவங்க உறுதியாக இருந்து சாதிக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. ஆனால் இன்னைக்கு அவங்க ஒரு கமிட்மெண்ட்ல இருப்பாங்க. உறுதியாக அவங்க சொல் செயல் எல்லாத்துலேயும் இருப்பாங்க. அவங்கள அனுசரித்து தான் போகணும் மற்ற ராசிக்காரர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பெருமை தரக்கூடிய ஒரு நாள். பெருமை தரக்கூடிய ஒரு நாள்னா அவங்களுடைய ஹோம்ஒர்க் வந்து இன்னைக்கு எல்லாராலையும் போற்றப்படும். மிதுன ராசி நேயர்களுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு நாள். சுகம்னா எப்படி எடுத்துக்கிறது? அவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட்டாக அவங்கள சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்வு தரக்கூடிய ஒரு நாள். ஒரு நாளில் உயர்வுன்றது இல்லை, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி வைக்கிறது தான் உயர்வு. சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு தெளிவுத்தன்மையோடு இருப்பாங்க. மிக ரொம்ப கஷ்டம் அது. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு இயல்பாக அது அமையும் தெளிவுத்தன்மை. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுபம், சுகமாக இருப்பாங்க இன்னைக்கு. துலாம் ராசி நேயர்களே இன்னைக்கு இறக்கப்படுவார்கள். துலாம் ராசி ராசின்னு தெரிஞ்சுதுன்னா போயிட்டு எல்லா வேலையும் போய் சாதிச்சிருங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல். ஒரு வேலை சாதாரணமாக முடிகிற அலைச்ச விஷயம் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 4 முறை 5 முறை ஃபாலோ பண்ணாதான் முடியும். தனுசு ராசி நேயர்களுக்கு பயம் கலந்த ஒரு நாள். எதையும் செய்யாதீங்க, அடுத்த நாள் போஸ்ட் பண்ணுங்க. மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அமைதி தரக்கூடிய ஒரு நாள். மன அமைதி, நிம்மதி எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும், அதை அனுபவிங்க. கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைந்த ஒரு நாள். ஒத்தையா ரெட்டியாக பிடிப்பீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, தள்ளி வச்சு வேலையை முடிங்க. மீனராசி நேயர்கள் இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை சாதித்து முடிப்பார்கள். சில விஷயங்கள்லாம் நான் இங்கே பதிவு சாதனை செய்வார். ஒரு நாளில் என்ன சாதனை கேட்கக்கூடாது. சாதனை செய்வார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை இன்னைக்கு வந்து ஒரு மைல்கல் அமையும். எல்லாமே 70% நான் சொல்கிறது, 30% நம்ம கிட்ட கிடையாது, அது பகவான் கிட்ட இருக்கு. அவர் எப்போ வேணாலும் எதை வேணாலும் மாற்றுவார். அதனால் 70% இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு அற்புதமான விஷயம். கருணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை அதிகாலை 4 மணி வரைக்கும் பாலவம்.
சாயங்காலம் 3 மணி வரைக்கும் கௌளவம், பின்பு தைத்துளம். பாலவம் நேற்றே போட்டிருப்பீங்க. கௌளவமும் தைத்துளமும் இன்னைக்கு வழக்கு போடுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. இந்த நாள் சிறப்பாக அமைஞ்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். தமிழ் கடவுள்களுக்கு நன்றி. Thank you.